வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் வெள்ளை மஞ்சள் அப்படின்னு சொல்லக்கூடிய பூலாங்கிழங்கு பற்றி பார்க்கலாம். பொதுவாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் அப்படின்னாலே வெளிப்புற தோற்றம் மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் மஞ்சளில் நிறைய வகைகள் இருக்குது. அதுலேயும் இந்த வெள்ளை மஞ்சள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் white turmeric அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்காது, கொஞ்சம் வெண்மையான நிறத்தில் இருக்கும். இந்த வெள்ளை மஞ்சள் அப்படின்றதும் ஏகப்பட்ட அழற்சி எதிர்ப்பு பண்புகள், கிருமி நாசினி குணம் எல்லாமே அதிக அளவில் இருக்குது. ரொம்ப குறிப்பாக இந்த வெள்ளை மஞ்சள் அப்படின்னு சொல்லக்கூடிய பூலாங்கிழங்கை ஃபேஸ் பேக்காக எப்படி பயன்படுத்தலாம், சருமம் நல்லா பிரகாசமாக பளபளப்பாக தென்படுறதுக்கு தேநீர் மாதிரி எப்படி இன்டேக்காக எடுத்துக்கலான்றதை பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல பூலாங்கிழங்கு அப்படின்றது நீங்கள் நாட்டு மருந்து கடைகள் இல்லை ஆயுர்வேதா சித்தா மெடிக்கல் ஷாப்பில் பூலாங்கிழங்கு பொடி இல்லை பூலாங்கிழங்கு சூரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இதை பவுட்ரு ஃபார்மில் வாங்கி வீட்டில் வைத்துக்கோங்க. இதை சருமம் நல்லா பிரகாசமாக பளபளப்பாக தென்படணும், ஸ்கின் பிரைட்டனிங் ஆகணும் நல்லா அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு அரை டீஸ்பூன் அளவு பூலாங்கிழங்கு பொடி எடுக்கிறீங்க அப்படின்னா கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக தேவையான அளவு ரோஸ் வாட்டர் சேர்த்து நல்லா குழைத்து ஃபேஸ் பேக் அளவு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முகத்தில் கழுத்துலலாம் ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணலாம். ஒன்று ரோஸ் வாட்டர் பயன்படுத்தலாம், அப்படி இல்லைன்னா ரோஸ் வாட்டருக்கு பதிலாக சுத்தமான தூய்மையான தேன் பயன்படுத்தலாம். ஹனி, ரோஸ் வாட்டர், அப்படி இல்லைன்னா தேன், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கலாம். பூலாங்கிழங்கு பொடியோட கடலை மாவு சேர்த்து நம்ம ஃபேஸ் பேக்காக தொடர்ச்சியாக வாரத்துக்கு ஒரு தடவை இதை அப்ளை பண்ணிகிட்டே வரீங்க அப்படின்னும் போது ரொம்ப குறிப்பாக ஸ்கின்ல போர்ஸ் இருக்கும் இல்லையா நிறைய பேருக்கு, அந்த போர்ஸை டைட்டனிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் கிடையாது, முகப்பரு இருக்குது, முகப்பரு வந்து போனதுக்கப்புறம் கரும்புள்ளி அப்படியே நின்று போயிருக்கு அப்படின்னா கூட முகப்பரு கரும்புள்ளி இது ரெண்டுத்தையுமே இயற்கையாகவே மறைய செய்யறதுக்கு பூலாங்கிழங்கு அப்படின்ற இந்த வெள்ளை மஞ்சள் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக சருமமே ரொம்ப சாஃப்டாக ரொம்ப மென்மையாக பிரகாசமாக பளபளப்பாக தென்படுறதுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இளம் வயதிலேயே சரும சுருக்கங்கள் வந்துடும் இல்லையா, சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை தாமதப்படுத்தும். ஏன்னா இது நம்ம ஸ்கின்ல கொலாஜன் உற்பத்தியை சீராக வைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் இல்லை, இந்த வெள்ளை மஞ்சள் அப்படின்றது ரொம்ப குறிப்பாக முகத்தில் இந்த ரெண்டு சைட்லலாம் ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா முடி சின்ன சின்ன முடிகள் அதிகமாக இருக்கும் இல்லையா, சருமத்தில் முகத்தில் சைடில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன முடிகளை இயற்கையாகவே நீக்கிறதுக்கு இந்த பூலாங்கிழங்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். சருமத்துக்கு இது ஏகப்பட்ட பெனிஃபிட் தர்றதோட மட்டும் கிடையாது, பூலாங்கிழங்கு பொடி தேநீர் நம்ம இன்டேக்காக எடுக்கிறதாலையும் ஒரு சில ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. இந்த தேநீர் எப்படி தயார் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, கடைகளில் நீங்கள் பொடி மாதிரி வாங்கி வீட்டில் வைத்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவு பூலாங்கிழங்கு பொடி சூரணம் ஒரு கிளாஸ் வெந்நீரில் கலக்கிட்டு இதை குடிச்சிடணும். வெது வெதுப்பான சூட்டில் நீங்கள் குடிச்சிடணும். அடுப்பில் கொதிக்க வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. 1/4 டீஸ்பூன் எடுத்து ஒரு கிளாஸ் வெந்நீரில் நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சிடலாம். எந்த நேரம் குடிக்கலான்னு கேட்டிங்கன்னா, ஈவினிங் 4லேருந்து 5 மணிக்குள்ளே டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்குன்னா அதுக்கு பதிலாக இந்த தேநீர் குடிக்கலாம். இதை ரெகுலராக எடுக்கிறதால என்ன மாதிரியான பெனிஃபிட் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பூலாங்கிழங்குல குர்குமெனால் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் இயற்கையாகவே அமைந்திருக்கு. இந்த குர்குமெனால் அப்படின்றது நம்ம உடலுக்குள்ளே போகும்போது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரியாக செயல்படும். அதாவது வலி, வீக்கம் ரெண்டுத்தையுமே இயற்கையாகவே கம்மி பண்ணிடும். இப்போ ஆர்த்ரைட்டிஸ் நோய் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா வலியோடு சேர்ந்து வீக்கம் இருக்கும். இல்லை ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூட்டு பகுதியில் வலி இருக்கும், கூடவே சேர்ந்த மாதிரி வீக்கம் இருக்கும். குதிகால் வலி, குதிகால் வீக்கம், இல்லை உடலில் எந்த ஜாயிண்ட் பெயினாக இருந்தாலும் சரி, அந்த வலியை இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய முக்கியமான வேதிப்பொருள் இந்த குர்குமெனால் அப்படின்றது. வலியை கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடல் பகுதியோட இயக்கத்தையே சீராக வைத்து செரிமானத்தை சீராக வைக்கும், மலச்சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக பார்த்தா பெண்களுக்கு வர மார்பக புற்றுநோய், ஆண்களுக்கு வர ப்ராஸ்டேட் கேன்சர், அதே சமயம் குடல் புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். ஓவரி கேன்சர் வரக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிட்டோம்னு ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. இதோட மட்டும் இல்லாமல் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதால நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகப்படுத்துகிறோம். இதனால் பூலாங்கிழங்கு பொடி தேநீர் வாரத்துக்கு ஒரு தடவை 1/4 டீஸ்பூன் பூலாங்கிழங்கு பொடி, ஒரு கிளாஸ் வெந்நீர் நல்லா கலக்கிட்டு ஈவினிங் 4 இல்லை 5 மணி அளவில் நீங்கள் குடிச்சிடலாம். அதே மாதிரி ஸ்கின் நல்லா பிரகாசமாக பளபளப்பாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பூலாங்கிழங்கு பொடியை எக்ஸ்டர்னலாக ஃபேஸ் பேக் மாதிரி நான் சொன்ன மாதிரி கடலை மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வாரத்துக்கு ஒரு தடவை ஃபேஸ் பேக் மாதிரி அப்ளை பண்ணிகிட்டே வரலாம். சருமத்தில் இந்த இடத்துல முடிகள் அதிகமாக இருக்குது, அதை நீக்கணும் அப்படின்றதுக்காக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக ஒரு 90 நாட்கள் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு தடவை கூட நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரலாம். Thank you.